கோழி குஞ்சுகள் வந்து சாகவே சாகாது. இப்போ ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்சு வந்து இறப்பு விதமும் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படிலாம் சாகாது. நீங்கள் இந்த தீனியை வந்து நான் கொடுக்குறதுலேருந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா கம்பு, கோதுமை, மக்காச்சோளம் இதெல்லாம் உடச்சி கருவாட்டு தூளையும் அதிலேயே போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு ஒரு வேலைக்கு வந்து ஒரு நூறு குஞ்சு இருக்கும், ஒரு வேலைக்கு மூணு கிலோ போடுறீங்க, வளர்ந்துருச்சு, மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் தீவனம் எடுக்கும். அது வரைக்கும் தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு நாங்கள் அதை கொடுத்துட்டு கொடுத்த உடனே நீங்கள் தண்ணி வைப்பீங்க. உங்கள் ஊர் தண்ணி நீங்கள் பச்சை தண்ணியே வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் லசோட்டாவை அந்த கண்ணில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா, ஒரு மூன்றரை மாதம் வரைக்கும் போட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கு இந்த வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பு தான். அதுவும் சளிக்குன்னு நம்ம எந்த இதுவும் போடுறதில்ல. ச வெள்ளைக்கழிச்சல் வராட்டியே சளி வராது. தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், இந்த பொரிச்ச குஞ்சுகளை விற்பனை பண்ணுறேன்னு சொல்கிறோம்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் குஞ்சு மூணு நாள் குஞ்சு, இதை கேட்டோன்னே நிறைய பேர் பயப்படுறாங்க, அது எப்படி வளர்க்குறது அப்படின்னு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம குணா நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்குற புதிய வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. கோழி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஏ டு இசட்டு என்ன எல்லாம் உங்களுக்கு தேவையோ எல்லாம் நான் வீடியோவாக பேசி வச்சுருக்கேன். நீங்கள் கா ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் காலையில் ஒம்பது மணிக்கு மேலே, இரவு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். ஒம்பது காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளே தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, அட்டன் பண்ண முடியலை. அப்படியே நான் எடுக்கலைன்னா கூட நீங்கள் அந்த டைம் பண்ணியிருந்தீங்கன்னா நான் அப்புறம் ஒம்பது மணிக்கு அப்புறம் நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுவேன். கால் பண்ணி பேசுகிறது ஒருத்தர் ஃபோன் போட்டாருன்னா அதை ரெஸ்பான்ஸ் பண்ணணும். பண்ண முடியலன்னா அப்புறமா ஃபோன் பண்ணி கேட்கணும், என்னத்துக்கு ஃபோன் போட்டிங்க அப்படின்ற அந்த பழக்கத்தை எல்லோரும் ஏற்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம், நாலு மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம் டே ஓல்டு இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த கோழி குஞ்சுகள் வந்து இப்போ நீங்கள் ஆர்டர் கேட்குறீங்க, நாங்கள் ஆர்டர் கோழி குஞ்சு கொடுக்குறோம், நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரிஜினல் சிறுவிடை பெருவிடை எல்லாம் கொடுத்துட்ருக்கோம், இடவெட்டு எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய பேர் கேட்குறீங்க என்னென்னா, கோழி குஞ்சை ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரெண்டு நாள் குஞ்சுன்னு சொன்னோன்னே, ஒரு நாள் குஞ்சுனோடனே, மூணு நாள் குஞ்சுனோடனே பயப்படுறீங்க. ஐயோ நான் எப்படி என்னை வளர்க்குறது, ரெண்டு நாள் குஞ்செல்லாம் வளருமாண்ணே, வளருமா சார், அது அவ்வளோ சின்னதாக இருக்கே, செத்து போயிடாதா, இல்லை டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது ஏதாவது செத்துருமா, அந்த பாதிப்பு ஏற்படுமாண்ணே, என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நம்ம ரெண்டு நாள் குஞ்சை தான் நிறைய பேருக்கு அனுப்பிகிட்டு இருக்கோம். பொரிச்சு ரெண்டு நாள் ஆன குஞ்சுகளை நிறைய பேருக்கு அனுப்பிட்டு இருக்கோம். சா சாவு எண்ணிக்கையெல்லாம் வரவே வராதுங்க. ஒன்று ரெண்டு கூட சாவுறது கிடையாது. நல்லா சேஃபாக பாக்ஸ் போடுறோம், பாதுகாப்பான பாக்ஸ் போட்டு தான் அனுப்புகிறோம். அதில் எந்த பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாத குஞ்சு, இந்த ரெண்டு மாத குஞ்சுகள் இதெல்லாம் வாங்கி வளர்க்குறத விட இந்த ஒரு நாள் குஞ்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி உங்களுக்கு.
அதுதான் நம்ம சொல்லுவோம், அந்த ப்ரூடர்னு ஒரு செட்டப் பண்ணி காட்டுவோம் எப்படின்னு. ஒரு வெள்ளை தகரத்தில் ஒரு ஒரு அடி உயரத்தில் வெள்ளை தகரத்தில் ஒரு நூறு குஞ்சு வளர்க்குறீங்கன்னா ஒரு எட்டு அடி தகரத்தை வளைச்சிங்கன்னா உள்ள உள்ள அளவு நாலு அடி அகலம் வரும் நூறு குஞ்சுக்கு. அது வந்து தகரத்தில் நம்ம சொல்கிறோம், வெள்ளை தகரத்தில். அந்த தகரம் இல்லை அப்படின்னு சொன்னால், வெள்ளை தகரம்னா அந்த பிளெயின் தகரம் இருக்கும் பாருங்கள், அதில். அது இல்லைன்னு சொன்னால் அட்டைப்பெட்டி ஒரு அடி உயரம் ஒன்றரை அடி உயரத்துக்கு இருக்க அட்டைப்பெட்டியை வாங்கிக்கிட்டு பிச்சு பிச்சு அட்டைப்பெட்டியை கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி பிச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டு ரவுண்ட் பண்ணிக்கணும். அட்டைப்பெட்டியை ரவுண்ட் பண்ணிக்கிட்டு கீழே வந்து தரைக்கு வந்து பேப்பர் விரிச்சுக்கணும் ஒரு நாலு நாளைக்கு. நியூஸ் பேப்பர், இந்த ஆங்கில பேப்பரு, தமிழ் பேப்பரு, அதாவது எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம படிச்சிடறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பழைய பேப்பர்களை ஒரு நாலு நாளைக்கு கீழே விரிச்சிட்டு அதில் தீவனத்தை போடணும். ஒரு நாலு நாளைக்கு நாலு நாளைக்கு அப்புறமா, ஒரு நாலு நாளைக்கு தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. நாலு நாளைக்கு அப்புறமா அந்த மஞ்சள் கலரில் தட்டுகள்லாம் விற்கிது தீவனம் கோழி குஞ்சுகளுக்கு போடுறதுக்கு, அந்த தட்டை நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபீடர்னே தனியாக வருது, சின்ன சின்ன ஃபீடர்கள்லாம் வருது. அந்த ஃபீடர் நம்ம ஒரு நூறு குஞ்சு இருந்தால் ஒரு ஆறு ஏழு ஃபீடர் வச்சிடலாம் உள்ளே. அது மாதிரி தண்ணிக்கு ஒரு மூணு ஃபீடர் வச்சா போதும். சின்ன குஞ்சுகளாக இருக்கும்போது தீவனத்தை தீவனம் எடுக்கிற நிறைய ஃபீடர்கள் வைக்கணும், அது ஒன்று. அப்புறம் வந்து அந்த கம்பியிலே வரும் தீவன தீவன ஃபீடர் கம்பியில் வரும், அதுவும் பார்த்துருப்பீங்க. கீழே தகரத்தில் இருக்கும், மேல் பக்கம் கம்பி இருக்கும், அந்த இதுவும் வைக்கலாம். அதை வைக்கும்போது தீவனத்தை அந்த அதுலேருந்து அதுங்க எடுத்துக்கும். கோழி குஞ்சுகள் வந்து சாகவே சாகாது. இப்போ ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்சு வந்து இறப்பு விதமும் ரொம்ப குறைவாக இருக்கும், அப்படிலாம் சாகாது. நீங்கள் இந்த தீனியை வந்து நான் கொடுக்குறதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ப்ரூடர், இரவும் பகலும் ப்ரூடர் வைக்கணும். ஒன்றரை அடி உயரத்துக்கு நூறு குஞ்சுனா ஒரு நூறு வாட்ஸ் பல்பு போட்டு ஒன்றரை அடி உயரத்துக்கு தரையிலேருந்து ஒன்றரை அடி உயரத்துக்கு தூக்கி கட்டிட்டா போதும். அந்த அட்டை எந்த லெவலுக்கு இருக்கோ, ஒன்றரை அடி உயரம் அட்டை வைக்க சொன்னோம்னா அந்த ஒன்றரை அடி உயரத்துக்கு, ரெண்டு அடி அட்டை வச்சுருந்தீங்கன்னா ஒன்றரை அடி உயரத்துக்கு தான் பல்பை கட்டணும். இரவும் பகலும் இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த லைட் எரியணும். தீவனம் தண்ணியும் தண்ணியை மாற்றி மாற்றி வைக்கணும். தீவனமும் தேவைன்னா தேவைக்கு போட்டுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரவைக்கு பகலைக்கு பல்பு தேவையில்லை, இரவைக்கு மட்டும் இன்னொரு பத்து நாளைக்கு இரவைக்கு மட்டும் அதே மாதிரி ஒரு ஒன்றரை அடி உயரம் இல்லை ரெண்டு அடி உயரத்தில் கூட வைக்கலாம். ஒரு அரை அரை அடி உயக்க ஓத்தி கட்டிக்கலாம். இந்த ஒரு மாதத்துக்கு அப்புறமா கொட்டையக்குள்ளே பல்பு வேணும். இந்த ப்ரூடரை களைச்சிடலாம், ஃபுல்லாக களைச்சி விட்டுட்டு கோழி குஞ்சியில் திறந்து ப நல்லா சுகாதாரமாக அதை காத்தோட்டமாக மேய விட்டுட்டு மேலே லைட்டை தூக்கி கட்டிடலாம் ஓ உயரத்தில். அது குண்டு பல்பு கட்டணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு எல்இடி பல்பு கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு வெளிச்சம் இருக்கணும், கொட்டைகளை ஒரு வெளிச்சம் இருந்தால் நல்லது, அதுக்காக வெளிச்சத்தை வச்சு விட்டுடலாம். இது ப பண்ணும்போது என்ன இப்போ தீவனம் தீவனத்தோட என்ன சத்து டானிக்குகள் அந்த மாதிரி ஏதாவது கலந்து கொடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா வைமரால்னு ஒரு சத்து டானிக்கை ரெஃபர் பண்ணுவோம், பெரிய முட்டை கோழிகளுக்கும் சரி குஞ்சுகளுக்கும் சரி. இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு zero point zero point three M L, ஒரு லிட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் தண்ணியில் வச்சா போதுமானது. இது சின்ன குஞ்சுகளாக இருக்கும்போது ஒரு மாதம் குஞ்சு ரெண்டு மாதம் குஞ்சு வரைக்கும் வச்சா போதும். அப்புறம் அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் வெளியில் திறந்து விட்டாலும் சரி பண்ணையிலேயே இருந்தாலும் சரி நல்ல சு சுத்தமான தண்ணி கொடுத்தாலே போதுமானது. அப்புறம் சத்து டானிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கம்பல்சரி நீங்கள், நான் நிறைய வீடியோக்கள் அதான் சொல்லிட்டு வரேன், ரெண்டு மாதம் வரைக்கும் கம்பெனி தீவனம் ஸ்டார்டர் தீவனமே போடுங்க. எந்த கம்பெனி தீவனமாக இருந்தாலும் ஸ்டார்டர் போடுங்க ரெண்டு மாதத்துக்கு.
ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா கம்பு, கோதுமை, மக்காச்சோளம் இதெல்லாம் உடச்சி கருவாட்டு தூளையும் அதிலேயே போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணி, இப்போ ஒரு ஒரு வேலைக்கு வந்து ஒரு நூறு குஞ்சு இருக்கும், ஒரு வேலைக்கு மூணு கிலோ போடுறீங்க, வளர்ந்துருச்சு, மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டரை கிலோ நீங்கள் தயார் பண்ண தீவனம், ஒரு அரை கிலோ நம்ம கடையில் உள்ள கோழி தீவனம் ஸ்டார்டர், அதோடு சேர்ந்து கலந்துட்டு போட்டிங்கன்னா கோழி குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். இது ஏன் நம்ம ரெண்டு மாதம் வரைக்கும் தீவனத்தை கொடுக்க சொல்கிறோம், அதுக்கு மேலே வந்து வேறு தீவனம் கொடுக்கலான்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதத்துக்கு மேலேயும் நம்ம தொடர்ந்து கடை தீவனம் போட்டு வளர்க்கணும், கடையில் வாங்குகிற தீவனம் போட்டு வளர்க்கணும் அப்படின்றது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற தீவனங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். புழு கொடுக்கலாம், அப்புறம் வந்து கரையான் கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொடுக்கலாம் கோழி குஞ்சுகளுக்கு. அதை வந்து உடனே வந்து தீவனத்தை இப்போ கடை தீவனம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கோழிகளுக்கு. பிராய்லருக்கோ ஒயிட்டில் இருக்கோன்னு போடுற தீவனங்களை நம்ம அதில் நாட்டுக்கோழி தீவனம்னு தனியாக வருது, அதை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கோம். திடீர்னு அதை ஃபுல்லாக ரெண்டு மாதத்தில் நிறுத்தி போட்டு நம்ம தயாரிக்கிறத போட்டோம்னு சொன்னால் கோழி குஞ்சுகள் உடம்பு மெலியும், சுக்கா நோய் என்ற அந்த எலும்புருக்கி நோய் வரும். அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாட்டால் வர்றது தான் அது. அது கோழி குஞ்சில் ஒரு ஏக்கம் கூட இருக்கும். இப்போ நம்ம பார்ப்போம், மனசு வந்து நமக்கு மட்டும்தான் இல்லை, கோழிகளுக்கும் இருக்குது. அதுகளுக்கும் அந்த மன சம்மந்தப்பட்ட விஷயங்களால் தான் அது வளர்ச்சியும் சரி, அது நோய் வர்றதும் இந்த மாதிரி விஷயங்களையும் வருதுன்னு ஆய்வுகளில் சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்னா, அந்த டக்குன்னு நம்ம தயாரிக்கிற தீவனம் போட்டோன்னே கொடுத்தோன்னே அதுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும், கொத்தி பார்க்கும். முன்னாடி தின்ன தீவனம் மாதிரி டேஸ்ட் இல்லாதனால திங்காது. நாலு நாளைக்கு தொடர்ந்து நல்லா தீவனத்தை எடுக்காமல் குறைச்சாவே எடுத்துச்சின்னு சொன்னால் அதுலேருந்து நோய் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, உடனே நிறுத்தக்கூடாது கம்பெனி தீவனத்தை, அது கூட கலந்து போட்டுக்கிட்டு வந்தே நிறுத்தணும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு கலந்து போட்டுக்கிட்டு இது கூட அது மூ அது மூணு கிலோனா இது ஒரு அரை கிலோ மூன்றரை கிலோ சேர்த்து அந்த மாதிரி கலந்து கலந்து போட்டுக்கிட்டு வரணும். அதுக்கப்புறமா மூணு மாதம் நாலு மாதம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் சுத்தமாக கம்பெனி தீவனத்தை நிறுத்திடலாம். அப்புறமா நீங்கள் நாட்டுக்கோழி நமக்கு கொடுக்குற அந்த நம்ம கொடுக்குற மற்ற தீவனங்கள் நம்ம என்னெல்லாம் தயாரித்து கொடுக்குறோமோ அதெல்லாம் கொடுக்கலாம் அதுகளுக்கு. அது மாதிரி இந்த ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்சு வாழைக்கு வளர்க்குறத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. ஒரு நாள் குஞ்சு வாங்கி வளர்க்குறது தான் உங்களுக்கு சிறப்பு. அது என்னென்னா, ரெண்டு நாள் வரைக்கும் எங்ககிட்ட இருக்கும்போது நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம். அதுக்கு அது ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் தீவனம் எடுக்கும், அது வரைக்கும் தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு நாங்கள் அதை கொடுத்துட்டு கொடுத்த உடனே நீங்கள் தண்ணி வைப்பீங்க. உங்கள் ஊர் தண்ணி நீங்கள் பச்சை தண்ணியே வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது நல்ல தண்ணியாக சுத்தமான பச்சை தண்ணியை நீங்கள் வைக்கும்போது அந்த தண்ணியவே அது குடிச்சு வளரும்போது அப்போ தான் அது முத முத தண்ணியே குடிக்க ஆரம்பிக்குது. அதிலிருந்து உங்கள் உங்கள் ஏரியா தண்ணியவே குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நோயே வராது, அது பழக்கப்பட்டுரும், பக்குவப்பட்டுரும். அந்த உடம்புல வந்து அந்த தண்ணி சேர்ந்தோடனே அந்த எதிர்ப்பு சக்தி அதுக்கானது உருவாகிரும். அப்போ ஒரு மாத குஞ்சியை நம்ம திடீர்னு உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களோட தண்ணியை தான் கொடுத்து வளர்த்துருக்கு, நாங்கள் வளர்த்து வச்சுருக்கோம். சில நேரங்களில் போயிட்டு தண்ணி சரியில்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை சூழ்நிலையான தண்ணிகள் இருக்கும்போது இந்த கோழி குஞ்சுகள் ஒரு மாத குஞ்சுகள் அந்த தண்ணியை குடிக்கும்போது டப்புன்னு அதுக்கு சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். அப்போ நம்ம மருந்து கொடுக்கணும், மருந்துகளை கொடுத்து காப்பாற்றணும். இப்போ நான் கோழி குஞ்சு கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு மருத்துவம் சொல்லிட்டு தான் இருப்பேன். நிறைய பேர் என்கிட்ட வாங்கினவங்கெல்லாம் மருத்துவம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, சொல்லிட்டு தான் இருக்கேன். சில நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொற்று நோய்கள் சிலது நாலு அஞ்சு நோய் வந்து ஒரு கோழி குஞ்சுகளை அட்டாக் பண்ணிச்சுன்னு சொன்னால் நம்ம எந்த மருந்து கொடுத்தாலும் கட்டுப்படாது, அப்படியும் இருக்குது. அதுக்கு தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, ஆரம்பத்திலேருந்தே ஒரு வாரத்திலேருந்தே சொட்டு மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ சொட்டு மருந்துன்னு சொல்லும்போது நம்ம கோழி குஞ்சு கொடுத்து நான் கொடுத்ததுலேருந்து ஒரு அஞ்சு நாளில் ஒரு சொட்டு மருந்து எஃப் ஒன் ஒரு சொட்டு மருந்து போட சொல்லுவேன். அது போட்டதுலேருந்து ஐபிடின்னு ஒன்று முதல்ல போடுவோம் பதின பதினஞ்சாவது நாள். அது இப்போ தேவையில்லை, அது இப்போ அந்த நோய் வர்றதில்லைன்னு டாக்டர்களே சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம அது போடுறதில்ல. அப்போ இருபத்தி ஒரு நாளில் லசாட்டோ போடணும். இந்த லசோட்டாவை இருபத்தி ஒரு நாள் போடும்போது அதுவும் சொட்டு மருந்து தான். முதல்ல போடுற எஃப் ஒன்னு சொட்டு மருந்து தான், அதுவும் கண்ணில் தான் போடணும், லசோட்டாவும் கண்ணில் தான் போடணும். ஒரு கண்ணில் மட்டும் ஒரு சொட்டு போடணும். அதே மாதிரி லசோட்டாவை இருபது நாளைக்கு ஒருக்க, இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் லசோட்டாவை அந்த கண்ணில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா, ஒரு மூன்றரை மாதம் வரைக்கும் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு இந்த வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பு தான். அதுவும் சளிக்குன்னு நம்ம எந்த இதுவும் போடுறதில்ல, ச வெள்ளைக்கழிச்சல் வராட்டியே சளி வராது பெரும்பாலும். அந்த மாதிரி அதை தடுத்துக்கிட்டே வரும்போது சளி பிடிச்சாலும் கோழிகள் சாகாது, டக்குன்னு இன்ஜெக்ஷன் பண்ணி மருந்துகளை கொடுத்து காப்பாற்றிடலாம். மூன்றரை மாதத்துக்கு பிறகு என்ன செய்யணும், அப்புறம் லசோட்டாவே போடணுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்றரை மாதத்துக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், ஆர் டூ பி இன்ஜெக்ஷன் அல்ல ஆர்டிபி இன்ஜெக்ஷன் பண்ணிடுறோம். ரெக்கையில் கவர்மெண்ட்டில் கொண்டு கொடுத்தா அவங்க பண்ணுறது ஆர் டூ பி, ஆர்டிவிக்கு நம்ம பண்ணுறது ஆர் டூ பி. இதை வாங்கி ஒரு எழுபது நாள் எழுபத்தஞ்சி நாளைக்கு ஒருக்க இதை தொடர்ந்து ஒரு மூணு தடவை கோழிகளை தொடர்ந்து நீங்கள் வளர்க்க போகிறீங்க, தாய் பிரீடாகவே இதை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த எழுபத்தஞ்சி நாளைக்கு ஒருக்க இந்த இன்ஜெக்ஷனை பண்ணி விட்டுறணும். பண்ணி விட்டுட்டா பெரும்பாலும் இந்த நோய்கள் தாக்காது. இன்றைக்கி நான் சொல்ல வந்தது இதுதான். இந்த குஞ்சுகள் ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்சு நீங்கள் வாங்கி வளர்க்குறத பயப்பட வேணாம். ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்சை வாங்கி வளங்க, அது உங்களுக்கு சிறப்பாக உங்ககிட்ட வளரும், நல்லாவே இருக்கும், பயப்பட வேணாம். சில இடங்களில் நான் தப்பு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த பல்லடம், இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரியிலேருந்து தான் நிறைய கோழி குஞ்சுகள் கொண்டு வந்து விற்பாங்க. இவங்க வந்து ஒரு மாத குஞ்சு தான் பெரும்பாலும் விற்பாங்க. நோய் வந்து தாக்குறது ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் தாக்கும் நோய். அதனால் பெரும்பாலும் இந்த ஒரு நாள் கு ஒரு மாத குஞ்சுகளை அவங்க நிறைய பேர் இப்போ எங்களை மாதிரி சேனல் வச்சு ஃபாலோ பண்ணுறவங்க, இந்த சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க, கோழி வளர்க்குறவங்க கரெக்டாக ப்ராப்பராக எல்லாம் சொட்டு மருந்து போட்டு வச்சுருப்பாங்க. அது எங்களை மாதிரி இருக்கவங்களாம் செய்வாங்க. இப்போ மற்ற பெரிய பண்ணைகள்லேருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது நாங்கள் அதை ஒரு தீர்க்கமாக சொல்ல முடியலை. அது சில பேர் அதை வாங்கினா நூறுரூவாய்க்கு வாங்கினேன், ஒரு குஞ்சு வாங்கினேன், ஒரு ஐநூறு குஞ்சு வாங்கினேன், நானூற்றம்பது குஞ்சு செத்து போச்சு, ஐம்பது குஞ்சு இழுத்துட்டு கிடக்குது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஒரு மாதத்தில் அந்த மாதிரி அட்டாக்கெல்லாம் வந்துச்சுன்னா காப்பாற்றவே முடியாது. அதனால் இந்த மாதிரி வர்ற ஹைப்ரிட்டுகளை பெரும்பாலும் வாங்கி வளர்க்காதீங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல வந்த தகவல். தகவல் பிடிச்சிருந்தால் உடனே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தோன்னே லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு போகும் அப்படின்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.